யாழ்ப்பாணம் அல்வாய் கிழக்கு தென்னியம்பிள்ளையை பிறப்பிடமாகவும், வல்வெட்டி, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிற்றம்பலம் கந்தையா பஞ்சாட்சரநாதன் அவர்கள் 3-8-2024 சனிக்கிழமை அன்று வல்வெட்டியில் இயற்கை எய்தினார். அன்னார் கந்தையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், வல்வெட்டியைச் சேர்ந்த திரு திருமதி முருகுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், அருட்பெரும் சோதி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீ சுதர்ஷினி, ஸ்ரீ சிவாஜினி, கங்கா, லக்ஷ்மினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற கருணாதேவி, தர்மகுலநாதன், பத்மாதேவி, சத்தியநாதன், பாலகுலநாதன், பத்மினி தேவி ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், கோபிநாத், ஜனகன், வாணிதாசன், வரதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜஸ்னி, வைஷ்ணி, தருண், மாளவிகா, ஓவியா, ஷௌமியா, சேயோன், லக்ஷ்மண், கண்ணன், மீனாட்சி, ராகவி, பிரகாஷ் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.